அனுபவம் இருக்கிறதா? அனுபவம் இருக்கிறதா? நீங்கள் என்றைக்காவது உழைத்து ஓய்ந்து போன, மற்றவர்கள் பயன்படுத்தி தள்ளிவிட்ட கழுதையைப் போல உணர்ந்திருக்கின்றீர்களா? நான் நல்லது செய்கிறேன், ஆனால் எனக்கு நல்லது நடப்பதில்லை என்று நீங்கள் புலம்பியதுண்டா? நான் எழுப்பும் கூக்குரலுக்கு கடவுள் செவிமடுப்பதில்லை என்று நீங்கள் பேசுவதுண்டா? எங்கு சென்றாலும் வாழ்க்கை என்று தெரியாமல் ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டிருக்கிறதா? இது என்னால் முடியுமா, இதை நான் செய்ய முடியுமா என்று தன் அயத்தால் நீங்கள் வருந்தியதுண்டா? எல்லோரும் என்னை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் தவிர என்னுடைய மகிழ்ச்சியை, துன்பத்தை பகிர்ந்து கொள்ள யாரும் என்னோடு இல்லை என்று நீங்கள் புலம்பியது உண்டா? இந்த கேள்விகளில் எதற்காவது உங்களுடைய பதில் ஆம் என்றால் அதற்கு பதில் கொடுக்கிறது. இறையேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்களே, நம்பிக்கை, நம்பிக்கை அன்றாடம் வாழ்வாக்கப்பட வேண்டும். நம்பிக்கை என்று உங்களிடம் கேட்டவுடன் அதற்கு பல வரையறைகள் இருக்கிறது, பல வடிவங்களும் இருக்கிறது. இயேசு அழகாக சீடர்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு நல்ல காரியங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றார். மன்னிப்பளிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இது எல்லாம் அவர்களுக்கு சற்று கடினமாக இருக்கிறது. அதனால்தான் இயேசுவை பார்த்தவர்கள் கேட்கிறார்கள், நம்பிக்கையை மிகுதியாக்கும். லூக்கா 17வது அதிகாரம் 5வது இறைவார்த்தை, நம்பிக்கையை மிகுதியாக்கும். இந்த நம்பிக்கை என்பதை பற்றி மிக தெளிவாக ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். இந்த நம்பிக்கை என்பது குவாலிட்டி அல்ல, குவாண்டிட்டி என்று அழகாக கூறுகிறார். இதனுடைய அளவு என்பது நமக்கு எந்த பெருசு என்பது நமக்கு தேவையில்லை. ஆனால் சிறிதளவு இருந்தாலும் அது நம்முடைய வாழ்விற்கு பயன்படும். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் கடுகை ஆண்டவர் கூறுகின்றார். நம்முடைய வாழ்விலே யோசித்து பார்ப்போம். இத்தனை ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவு கடவுள் மேல் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது? நம்பிக்கை இருக்குதா? என்ன நம்பிக்கை இருக்குது? நான் தியானங்களுக்கு செல்கின்ற பொழுது ஒரு இடத்திலே ஒரு சகோதரி என்னை அழைத்து சென்றார்கள் அவருடைய வீட்டிற்கு. வீட்டுக்கு போனோன்னு வீடு பெரிய பிரம்மாண்டமான வீடு. வீட்டிற்கு சென்றேன், அமர்ந்தேன், அவர்களோடு பேசி கொண்டிருந்தேன். அப்பொழுது சொன்னாங்க, வாங்க ஃபாதர், என்னுடைய பையனை பார்க்கறதுக்காக வந்து பையனுக்காக ஜெபிங்க அப்படின்னு. மேலே சென்றேன். அவர்களுடைய அறைக்கு சென்றவுடன் அந்த பையன் படுத்திருந்தான், எந்த அசைவும் அல்ல. அவர்களிடம் கேட்டேன், என்ன ஆச்சு அம்மா அப்படின்னு. 10 வயது வரை நன்றாக இருந்தான் ஃபாதர், 11 வயசுக்கு மேலே அவன் கோமால போயிட்டான். 15 வருடங்களாக அவன் கோமாவில் தான் இருக்கிறான்.
ஜெபித்து விட்டேன். மிகவும் பார்ப்பதற்கே மன வருத்தமாக இருந்தது. உடனே கீழே இறங்கும்போது திருப்பி கூப்பிட்டாங்க, வாங்க ஃபாதர், என்னுடைய கணவரை கிட்ட கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு. அந்த அறைக்கு சென்றவுடன் அவர் படுத்திருந்தார். கைகள் கால்கள் எல்லாம் இயங்கவில்லை, வாய் மட்டும் பேசி கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த அறையை விட்டு வெளியே வருகின்ற பொழுது அந்த தாய் சொன்னார்கள், ஃபாதர் 10 வருஷமா அவருக்கு கை கால் விழுந்துச்சு ஃபாதர் அப்படின்னு. கீழே இருந்து மிக வருத்தத்தோடு என்னுடைய முகங்கள் எல்லாம் முகமே மாறிவிட்டது. எப்படிமா அந்த சோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு கீழே வைக்கிறேன். அந்த அம்மா சொன்ன வார்த்தை இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஃபாதர் எனக்காக ஜெபியுங்கள் என்று. உடனே சொன்னேன், கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டுகிறேன் என்று. அவர்கள் சொன்னது, என்னுடைய உடல் நலத்திற்காக அல்ல, எனக்கு இருக்கின்ற நம்பிக்கையை ஆண்டவர் பெருக்க வேண்டும். நான் செல்கின்ற அந்த இறுதியிலே நான் செல்கின்ற வரை இந்த ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருக்க வேண்டும். அவ நம்பிக்கை எந்த நேரத்திலும் வந்துவிடவே கூடாது என்று நினைத்து பாருங்களேன். உங்களுக்கும் எனக்கும் ஒரு சிறு காரியம் ஆண்டவர் செய்யவில்லை என்றால் எப்படிப்பட்ட அவ நம்பிக்கை நம்மிலே பெருகி கொண்டிருக்கிறது. அழகாக படிக்கின்றோம் எபிரேயர் 11வது அதிகாரம் 1வது இறைவார்த்தையிலே, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்ற உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. நினைத்து பாருங்கள், நம்முடைய வீடுகளிலே பறவைகள் கூடு கட்டுவதுண்டு. அவைகள் கூடு கட்டுகின்ற பொழுது சிறு சிறு குச்சிகளாக, அப்படியே பல்கா தூக்கிட்டு போயிட்டு நினைக்கிறீங்களா? சிறு சிறு குச்சிகளாக எடுத்து சென்று அது அடுக்கிக் கொண்டே இருக்கும். அதற்கு தெரியும் எப்பொழுது மழை வரும், எப்பொழுது காற்று வரும் என்று. அதற்கு ஏற்றாற் போல் அந்த கூண்டு இருக்கும். அவ்வளவு காற்று அடித்தாலும் நீங்கள் பார்த்தலாம், இன்னைக்கெல்லாம் பயங்கரமான காற்று, ஆனால் அந்த கூடு நிலையாக இருக்கும். ஏனென்றால் அந்த பறவை வைத்திருக்கிற நம்பிக்கை. கிறிஸ்தவர்களாகிய பாரம்பரிய கிறிஸ்தவர்களாகிய இயேசுவை உணர்ந்திருக்கிற, இயேசுவினுடைய அனுபவத்தை பெற்றிருக்கிற நமக்கு இந்த நம்பிக்கை இருக்கிறது. அதை தான் படிக்கின்றோம் திருப்பாடல் 121வது அதிகாரம் 3வது இறைவார்த்தையில், உன் கால்கள் இடராதபடி பார்த்துக் கொள்வார், உம்மை காக்கும் அவர் உறங்குவதும் இல்லை, கண் அயர்வதும் இல்லை. அந்த அளவு கடவுள் நம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் நாம் கடவுள் மேல் எந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்கிறோம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய உறவுகளிலே எந்த அளவு நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? நம்முடைய கணவன், மனைவி, பிள்ளைகள் மேல் எந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? நம்பிக்கை என்பது மிகவும் குறைந்து கொண்டே வருகிறது. பல நேரங்களிலே இந்த உலக காரியங்களில் மூழ்கி இருக்கிற நாம் நம்பிக்கை இழந்து விடுகின்றோம். திருப்பலிக்கு வந்துட்டோமே, பையன் எங்கேயாவது போயிடுவானா, மனைவி எங்கேயாவது போயிடுவாங்களா, கணவர் ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது போயிடுவாரா என்ற பலவிதமான அவநம்பிக்கையிலே வாழ்க்கை நடந்து கொண்டே இருந்தால் உறவுகளிலும் நிம்மதி இருக்காது, நம்முடைய வாழ்விலும் நிம்மதி இருக்காது. அதனால்தான் கடவுள் அழைக்கின்றார், நம்பிக்கை என்பது நம்முடைய வாழ்வாக்கப்பட வேண்டும், நம்பிக்கை என்பது நம்முடைய வாழ்வில் செயல்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய அருளை நாம் பெற முடியும். அதற்காக ஜெபிப்போம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.